வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Cinewood Green. ராஜேந்திரன் என்றால் யாருக்கும் தெரியாது, மொட்டை ராஜேந்திரன் என்றால் எல்லோருக்குமே தெரியும். ஸ்டண்ட் கலைஞராக இருந்த ராஜேந்திரனை நான் கடவுள் படம் மூலம் சினிமாவில் நடிப்பதற்கு இயக்குனர் பாலாவால் அறிமுகப்படுத்தப்பட்டார். இவர் தொடக்கத்திலிருந்தே மொட்டையாக இருந்தார்னு பார்த்தா இல்லை. ஸ்டண்ட்மேனாக இருந்தபோது ஒரு சண்டை காட்சிக்கு தொழிற்சாலை கழிவு கலந்திருந்த குட்டையில் குதித்திருக்கிறார். இதனால் அலர்ஜி ஏற்பட்டு அவரது முடி கொட்டி மீசை கூட முளைக்காமல் போயிருக்கிறது. அத்தோடு கணீர் என்ற குரலும் கரகர குரலாகி இருக்கிறது. சமீபத்தில் ட்விட்டரில் இணைந்துள்ள மொட்டை ராஜேந்திரன் தன் பழைய கால படத்தினை எல்லோருக்கும் ஷேர் செய்துள்ளார். மேலும் இதுபோல பல சினிமா சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்ள உங்கள் Cinewood Green சேனலை Subscribe செய்யவும். நன்றி.